தினகரன் ஒளி ஒத்த தினகரன் ஒளி ஒத்த ஜனகராஜன் அளித்த தினகரன் ஒளி ஒத்த ஜானகி அம்மனும் வந்தே. நல்ல நவ குணசுந்தர ரசம் பெருகிய ஜானகி அம்மனும் வந்தே. ஜானகி அம்மனும் வந்தே. ஜானகி அம்மனும் வந்தே. ஜானகி அம்மனும் வந்தே. நல்லதவ குணசுந்தர ரசம் பெருகிய ஜானகி அம்மனும் வந்தே. ஜானகி அம்மனும் வந்தே. ஜானகி அம்மனும்
வணக்கம்மா.
வணக்கம் ஐயா.
நல்லதும்மா.
அரைமறை முதல்வனை ஆதி மாயனை கருமையில் கண்ணனை கமல கண்ணனை திருமகள் தலைவனை தேவர் தேவனை இருபதம் மலர்ந்தால் இறங்கி ஏற்றுவோம்.
ஆமா. கண்ணனை ஆ உண்மைதான்.
எல்லாம் வல்ல இறைவனாக நமோ நாராயணனுடைய ஆசீர்வாதம் பெற்று அமர்ந்திருக்கும்படியான குருபெருமானுடைய ஆசீர்வாதம் பெற்று அம்மனுடைய ஆசீர்வாதம் பெற்று என்றென்ன நலமுடன் சுகமுடன் வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி பிரார்த்தனை செய்கின்றோம்.
ஆஹா. வெற்றி. ஆமா. ஆஹா. நல்லதம்மா.
சபையை பிரார்த்தனையா.
ஆமா.
ஆக்கடையா சிறந்த அறிவாளர்களும் கற்றறிந்த கலை கலைவான்களும் கற்பிலேயே சிறந்த தாய்மார்களும்
ஆமா. தாய்மார்களும்
கல்வி செல்வத்திலே மிக்க குழந்தை அமர்ந்திருக்க முடியாத இப்பேர் வட்ட லட்சுமணாட்சி பொருந்திய சமன் முன்பாக அம்மனால் வருகின்றேனே, நான் யார், எங்கிருந்து வருகின்றேன் என்று விளக்கம்
ஆஹா. ஆமா. ம். யாரு, ஆஹா. தெரிந்தாலும் நான் சொல்லக்கூடாதுமா.
நான் பிறந்த நாடோ மிதிலாபுரி என்று அழைக்கமுடியான ஜனகமாபுரி பட்டினம்.
ஆமா. ஓஹோ.
அப்பேற்பட்ட பட்டினத்தை இதே என்று சொல்லும்படியான ஜனக மகாராஜன் ஆண்டு வந்தார்.
ஆமா. ஆ.
அந்த ஜனக மகாராஜனுக்கும் சுனடை அம்மனுக்கும் பெற்றும் பெறாத சுதல்வி.
ஆஹா. நீங்க ஆ.
என்னுடைய நாமஜெயமோ ஜானகி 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 என்று தெரிவிப்பார்கள்.
சொல்லலாமா?
எப்படி என்றால் இருக்கும்படியான முன்னொரு காலத்திலேயே, அதாவது கோடை மழை பெய்துனா, கோடை காலத்திலே புது மழை பெய்தால் பொன்னேர் கட்டி விழுவது வழக்கம்.
ஆஹா. ஆமா. ஆ. உண்மைதான். ஆமா.
அவ்வாறு கோடை காலத்திலே புதுமழை பொழிந்த உடனேயே பொன்னேர் கட்டி விழுகின்றார்கள் உழவு பெருமக்கள்.
ஆஹா. ஆமாங்க. ஓஹோ.
அவ்வாறு உழுவு வருவாயிலேயே ஏர் கலப்பிலேயே என் நாட்டில் இருக்க முடியாத நிலத்திலே ஏர் கலப்பிலே ஒரு பேழையான தட்டுப்பட்டது.
ஆ. ஆமா. ஆஹா.
அந்த பேழையானது, அதாவது பூமிக்கு அடியில் எந்த பொருள் இருந்தாலும் அது அரசாங்கத்துக்கு சொந்தம்.
ஆமா. கண்டிப்பா.
அந்த பேழையை கொண்டு வந்தார்கள்.
ஆஹா.
அரசே, நாங்கள் ஏர் விழும்பொழுது அதில் ஒரு பேழையாக தட்டுப்பட்டது.
ம். கிடைத்தது.
ஆமாம், அந்த பேழையிலேயே என்ன இருக்கிறதுன்னு தெரியல, அதை எடுத்து வந்திருக்கோம், நீங்க பாருங்கன்னு சொல்லிட்டு அரசு எடுத்து கொடுத்தார்கள்.
ஆஹா. ஆமா. ம். ஆமாங்க.
அந்த பேழை திறந்து பார்த்த உடனேயே அதிலே யாம் ஒரு பெண் குழந்தையாக இருந்தோம்.
ஆ. ஆஹா.
உடனேயே ஒரு சிவதனுசும் இருந்தது.
ம். ஆமா.
இந்த சிவதனுசையும் என்னையும் எடுத்து சீரும் சிறப்போடு நமக்காக வேண்டி தெய்வ கடாட்சத்தால் கொடுக்கப்பட்ட புத்திர சந்தானம் இந்த பெண் குழந்தை சக்தியினுடைய அம்சமாக இருக்கலாம்.
ஆஹா. எடுத்து ஓஹோ. ஆமா. உண்மைதான். ஆஹா.
இருக்கும்படியான அலைமகள் கலைமகள் மலைமகள் சொல்லும்படியான முப்பேரும் தேவனுடைய அம்சமாக இருக்கலாம்.
ஆமாங்க.
அப்படி என்று யாதொரு குறையுமின்றி சிறு சிறப்போடு வளர்த்து வந்தார் ஜனமகாராஜன்.
ஆஹா. ஆமா.
நான் வளர வளர என்னுடன் இருந்து பிறந்த அந்த சிவதனுசு வில்லு இருக்கு இல்லையா, அது வளர்ந்து கொண்டே போகிறது.
ஆ. ஆமாங்க. ஓஹோ.
அந்த சிவதனுசு வில்லை அவ்வளவு சுலபமா எடுக்க முடியாது.
ஆ.
1000 கிங்களில் விடுத்து அந்த சிவதனத்தை எடுத்துட்டு வந்து வச்சாங்க.
ஓஹோ. ஆமா.
ஒரு நாள் தினத்திலேயே என்னொட்ட பிள்ளைகளோடு எங்க நாட்டுல விளையாடி கொண்டிருக்கேன்.
ஆ. ம். ஆமாங்க.
விளையாடி கொண்டிருக்கும் போதெல்லாம் அந்த வில்லுக்கு அருகாமையில நாங்க விளையாட பந்து விளையாடும் போது அந்த பந்தானது விழுந்து விட்டது.
ஆஹா. ஆமா. ஓஹோ.
அந்த பந்தை போயிட்டு எடுக்கலான்னு போகும்பொழுது வில்லை ஒரு கையாலையும் பந்தை ஒரு கையாலையும் எடுத்தேன்.
ஆ. ஆமாங்க. ஆஹா. ஆ.
அப்போ இருக்க முடியாத தந்தையான பார்த்தார்.
ஆஹா.
இருக்க முடியாத குருவர்களை அழைத்து, சுவாமி, 1000 கீழே எடுத்து வர மல்லர்களை விடுத்து எடுத்து சொன்ன வில் என் மகளாவிட முடியாத ஜானகியானவள் ஒரு கரத்தால் எடுத்து விட்டால் இந்த சத்தாச்சாரம் என்னவோ அப்படி என்று கேட்கும் பொழுது அந்த வில்லை யார் விதைக்கவும் அது பெண்ணியாகவும் அவர் கல்லை மிதிக்கவும் அது மெல்லியாகவும் அவர் கல்லை மிதிக்கவும் நான் அறிந்து கொண்டேன் மனதில் இன்னும் கொண்டேன்.
ஆமா. ம். வில்லு ஆஹா. ம். ஆமா. ஆ.
மனதில் எண்ணம் கொண்டேன். அந்த நேரத்திலேயே அவர் நடந்து வரும்பொழுது வழியிலேயே ஒரு கல் மீது அவர் பாதப்பட்டது.
ஆ. ஓஹோ.
பாதப்பட்ட மாத்திரத்திலேயே அந்த கல்லான ஒரு பெண்ணுருவம் எடுத்து அவரை வணங்கி செல்கின்றாள்.
ஆமா. ஆ. ஆஹா. ஆமா.
ஏது அது ஒரு பாதப்பட்டு ஒரு பெண்ணால் பிறப்பாளா?
ம். ஆமாங்க.
இப்பேற்பட்ட புண்ணிய புருஷனை அல்லவா வளர்க்க வேண்டும் என்று மனதை இன்னும் ஆழமாக என்ன மனது பதிந்தது.
ஓஹோ.
நான் நினைத்த பிரகாரமே அவர் வில்லை எடுக்கவும் எடுத்து
ஆமா.
ஏன்
வளைத்து ஒடிக்கவும் அவர் வில்லை எடுக்கவும் வளைத்து இரண்டாய் ஒடிக்கவும் அவர் என்னை மணக்கவும் மனதில் என்ன பிறக்கவும் அவரை நான் நினைத்த பிரகாரமே அவர் வந்தாங்க.
ஆமா. ஓஹோ.
அந்த வில்லை ஒடித்தார், என்னை மனம் முடித்தார்.
கொடுத்தார். ஆமா.
மனம் முடித்தது மட்டுமல்லாது அவர் தம்பிமார்களோடு இருக்கும்படியான இளையவர் அவர் யார் தெரியுமா?
ஆஹா. ம். ஆ.
அயோத்தியா வட்டத்தை ஆண்டு வரும்படியான தசரத சக்கரவர்த்திக்கும் கோசலை சுமித்திரை கைகேசி வரும்படியான 3 பேருக்கு பிறந்த 4 பிள்ளைகள்.
ஓஹோ. ஆமா. 3 பேருக்கு. ஆ. ஆஹா.
அதிலே மூத்தவராக வரும்படியான ரகுநாயகர் தான் அந்த வில்லை ஒடித்து என்னை திருமணம் முடித்தார்.
ஆமா. ஓஹோ.
மற்ற மூவரும் என் 3 சகோதரர் திருமணம் முடித்தார்கள்.
ஆமா. ம்.
திருமணம் முடித்து யாதொரு குறையுமின்றி அயோத்தியாவை அடுத்தோம்.
ஆஹா. ஆமா. ஆ.
அயோத்தியாவுடைய அடுத்தத்திலேயே எங்கள் மாமியார் விளம்படியான கையேசிய வார்த்தை கேட்டு நாங்கள் 14 ஆண்டு வனவாசம் எடுத்தோம்.
ஆஹா. ஆமா. கேட்டு. ஓஹோ.
தண்டகாணி எடுத்து அங்கு பட்டதாரை அமைத்திருக்கும் தருவாயிலேயே படுபாய வளமுடியான தென்னிலாவர்த்தி ஆண்டு வரும்படியான ராவணேஸ்வரன் பார்த்தார்.
ஆமா. ஆ. ஆஹா. ஆமாங்க.
என்னை சிறையெடுத்தார்.
ஆ.
சிறையெடுத்து அந்த ராவண சிறையெடுத்த ராவணனை சம்மாரம் முடித்து இப்பொழுது யாதொரு குறையின்றி பலவிதமான துன்பங்கள் எல்லாம் அனுபவித்து இப்போது பட்டாபி ராமராக அவரும் பட்டத்தரசியாக யாமும் அமர்ந்திருக்கின்றோம்.
எடுத்து. ஆஹா. ம். ஆமா. ஆமாங்க. ஆமா. ஆஹா. நல்லது.
யாதொரு குறைவின்றி சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகின்றோம்.
ஆமா. ஆ.
அப்படி ஒரு கணவரானத்திலேயே அரசன் அரசியாக இருந்தாலும் ஒரு கணவருக்கு மனைவியாக எப்படி வாழ்ந்து வருகின்றேன்?
ஆஹா. ஆமா. எப்படிங்க?
நினைவிலும் என் நேரமும் கனவிலும் என் புருஷரை நினைவிலும் என் நேரமும் கனவிலும் என் புருஷரை கணவன் முதல் புருஷரை நிலைமையுடன் நானே தினமும் பூசிக்கும். நிலைமையுடன் நானே தினமும் நிலைமையுடன் நானே தினமும் பூசிக்கும். உடைய வனிதையுமாகி அம்மா, ஒரு பெண்ணாளர் எழுந்தவுடனேயே காலையில் எழுந்து காலை கடனை முடித்து மாலையா குங்குமத்தை வாய்ப்பைத்து சோலை பூஜை மலர் எடுத்து தன் நாயகனாக அர்ச்சிப்பார் செல்ல பதிவிரதசேர்.
ஆ ஆமா. ஆஹா. முடித்து ஆமா. ஆஹா. உண்மைதாம்மா.
அதிகாலையில் எழுந்தவுடனேயே மதிமுகத்தோட மஞ்சளை பூசி அழகாக நெற்றியில திலர்ந்தமிட்டு தெய்வம் தொழுவதற்கு முன்பாக தன் கணவனே கண் கண்ட தெய்வமென கணவனை சிறந்த பதிபக்தியில் தொழ வேண்டும்.
ஆ வைத்தி. ஆமா. தெய்வம். ஆ ஆமா.
அவ்வாறு கணவனை கண் கண்ட தெய்வமென கணதொண்டு செய்யும் கருத்துள்ள மாதர்கள் குணங்கொண்டு இருப்பாள்.
ஆமா. ஆ
சீதேவி குன்றுவல் செல்லும் அதிகரிக்கும் தனக்கென்று அறியாமல் பிள்ளைகள் பெறுவாள்.
ஆஹா. ஆமாங்க.
இந்த வையமலை தெய்வமென வாழ்த்தி பேரன்ப சாகரத்துக்கு மூழ்கி கிடப்பாள் என்று தெரிவிப்பார்கள்.
பத்தி. ஆஹா.
அவ்வாறு கட்டின கணவன் எவள் ஒருவள் தெய்வமாக கருதுகின்றார்களோ அவங்கதான் இருக்கும்படியான அஷ்ட அவரிடத்தில் தாண்டவமாடும்.
ஆமா. ஆஹா. கண்டிப்பா.
தனக்கென்று அறியாமல் பிள்ளைகள் பெறுவாங்க.
ஆமா.
மகாலட்சுமி என்று அனைவராலும் போற்றத்தக்க அளவிற்கு வாழ்ந்து வாழும் வாழ்க்கையிலேயே சொர்க்க வாழ்க்கை அனுபவிச்சுட்டு போவாங்களாம்.
ஆஹா. ஆமாங்க.
சாலோக சாமீப சாரூப சாட்சி முடியான நான்காவதும் அவருக்கு கிட்டும்படி தெரிவிப்பார்கள்.
ஆமா. ஓஹோ.
அவ்வாறு பரிசர் கனவா பாவையாக இதுகாலம் வாழ்ந்து வந்துவிட்டோம்.
ஆமா.
இன்றைய தினத்திலேயே ரகுநாயகர் அழைப்பதாக கேள்வி.
ஆஹா. உண்மைதான்.
ஆமா, சென்று பார்க்க வேண்டும்.
ஆ ஆஹா.
அதற்கு முன்பாக தெய்வத்தை பூஜித்து விட்டு போகலாமா?
ஆமாங்க. ஆ நல்லது.
ஜானகி தெரிந்த விஷயம் சுவாமி தெரிந்து வாங்களே.
தெரிஞ்ச விஷயம். சுவாமி, உங்கள் மனைவி
ஆகட்டும்.
இதை பாருங்க.
சுவாமி,
சீதா,
வந்தனம் புரிந்தே நாதா எந்த யாரும் பிரதாபா. வந்தனம் புரிந்தே நாதா எந்த யாரும் பிரதாபா. சந்தனமும் உந்தன் திரு செந்தாரை போற்றி செய்ய. சந்தனமும் உந்தன் திரு செந்தாரை போற்றி சுவாமி
சீதா,
தங்கள் பாதார வந்த கமலங்களுக்கு கைதேகி தீர்க்க வணக்கம்.
போற்றி செய்த பூவையாரே பூதளத்தில் வாழ்ந்திடுவாய். எழுந்து எழுந்து. அம்மா நாட்டி செய்யோர் போற்றும்படி நங்கையாரே நீயும் சீதா, பாதத்தில் பணிந்தபடினால் குறையில்லாமல் வாழ்ந்திருப்பாய்.
சுவாமி, பாக்கியம் பெற்றேன்.
ஆமா.
கருத்து ஒன்று கோபம் விடாதே. தேவர் மூவர் போட்டுகின்ற தேவனதாய் தேவர் மூவர் போட்டுகின்ற தேவனதாய் தேவர் மூவர் போட்டுகின்ற தேவனதாய் காவல் உடன் கலங்குவே கருத்தை உரை செய்வாயே. சுவாமி, தேவி என்று ராஜசபைக்கு அழைத்தீர்களே, அந்த காரணம் சொல்லவும் கேட்கவும் ஆயத்தமாக உள்ளேன்.
ஜானகி அம்மா ஜனகராஜன் பெற்றெடுத்த ஜானகி என் கண்ணாடியே.
சுவாமி,
அம்மா ஜனகராஜன் பெற்றெடுத்த ஜானகி என் கண்ணாடியே. அம்மா நலமுடனே அழைத்த செய்தி நங்கையாரே நானும் இன்றைய தினம் வர வேண்டும் என்று சீதா வர வேண்டும் என்று தாதீரை விடுத்த அழைத்த காரணம் என்னவென்றால், அம்மா இருவரும் சதிபதியாக சிம்மானத்திலே அமர வேண்டும், அரசவையிலே அப்படி என்பதற்காக தான் உன்னை அழைத்தேன், வேற காரணம் கிடையாது.
ஆமா, பாக்கியம் பெற்றேன் சுவாமி. தாங்கள் எண்ணம் எவ்வாறோ தங்கள் இஷ்டம் என்னுடைய பாக்கியம்.
ஆமா.